சங்கத்து மக்களுக்கு வணக்கம். இப்போது சமீபத்தில் இந்தியா பாகிஸ்தான் இடையில் நடந்த அந்த தாக்குதல், அவங்க ஒரு தீவிரவாத தாக்குதல் பண்ணாங்க, நம்ம இராணுவ தாக்குதல் பண்ணோம். அப்போ செய்திகளில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, பாகிஸ்தான் தரப்புலேருந்து நிறைய ட்ரோன்கள் வந்திருக்கு. அன்மேன்டு ஏரியல் வெஹிக்கிள்ஸ் தாக்குதலுக்காக வந்து விமானங்கள்லாம் வராமல் இந்த சின்ன சின்ன ட்ரோன்கள் வந்து தாக்குதலை நடத்தியிருக்கு அப்படின்னு. ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து இது புதுசு. ஆனால் கிட்டத்தட்ட உலகம் ஃபுல்லாகவே போருங்கிறது எப்படி நடக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த தர்க்கங்களும் அதுக்கான நியாயங்கள் வழிமுறைகள் எல்லாமே வந்து மாறி இருக்கு. ஸோ அதை பற்றி தான் கொஞ்சம் பேசலாம், போர் வந்து எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஷான் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் ஷான்.
Hi sir. Hello.
முதல்ல எங்கே ஆரம்பித்து நம்ம எங்கே வந்திருக்கோம்? இப்போ ஒரு ட்ரோன் அது என்ன பண்ணும்? ஏன்னா நம்ம ட்ரோன் அப்படின்னா உடனே இந்த கல்யாணத்தில் வீடியோ எடுக்கிறாங்க, அது இப்படி கிட்டக்க வந்துட்டு போகும், இதுதான் தெரியும்.
ஆமாம்.
ஆனால் ஒரு ட்ரோனை வந்து ஆயுதமாக பயன்படுத்தினா அவங்க என்ன பண்ணுறாங்க ஆக்சுவலாக?
இது வந்து இந்த ஆப்கானிஸ்தான் அங்கெல்லாமே வந்து பரவலாக கடந்த ஒரு 20-30 வருடங்களாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறது அந்த ட்ரோன்கிறது. இந்த ட்ரோன்கள் வந்து கிட்டத்தட்ட நம்மளுடைய ஒரு ஏவுகணைகளுக்கு ஒரு இறக்க வச்ச மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி அந்த குவாட்ராப்டர்ஸ் அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, 4 அந்த மாதிரியான ட்ரோன்ஸ் கிடையாது.
ஆ
ஏன்னா இது கொஞ்சம் வேகமாக பறக்கக்கூடியது.
ம்
ரேடார்ஸை வந்து தவிர்க்கிற மாதிரியான ஒரு வடிவமைப்பில் இருக்கும் இது எல்லாமே.
பண்ணியிருக்காங்க. ஓகே,
ஆனால் இந்த வார்ஃபேர் எப்படி மாற்றிருக்கு அப்படின்னா, ஒன்று நீங்கள் வந்து படை வீரர்கள் தேவைப்பட மாட்டாங்க, மனிதர்கள் தேவைப்பட மாட்டாங்க. ரெண்டாவது இப்போ அட்வான்ஸ்டு சேட்டலைட் ஜிபிஎஸ் இதெல்லாம் இருக்கும்போது முக்கியமாக வந்து சர்வைலன்ஸுக்கு தான் இதை வந்து முதல்ல பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நீ சர்வைலன்ஸுக்கு பயன்படுத்தினா அடுத்தது தாக்குதலுக்கும் பயன்படுத்தலாம்.
தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம்.
ஆனால் ரொம்ப ஹெவியாக இல்லாத ஏவுகணைகள், ஆயுதங்கள், கன்ஸை இதை எடுத்துகிட்டு போய் அட்டாக் பண்ண முடியும். குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் வார்ஃபேரில் பயன்படுத்தினது எல்லாமே இந்த காமிகாசி அப்படின்னு சொல்லக்கூடிய அது நேராக போயிட்டு அட்டாக் பண்ணிவிட்டு அங்கேயே அழிச்சிரும்.
அதுவே வெடித்து
ஆமாம். இப்போ ஏவுகணைகள் வந்து என்னென்னா, நம்ம ஒரு அட்டாக் பண்ணால் ஒரு டார்கெட்டை வச்சு அதை போய் அட்டாக் பண்ணலாம். ஒரு ட்ரோனை வந்து நான் வந்து அந்த ஃபுல் பாத்தையுமே நான் கண்ட்ரோல் பண்ணலாம், எப்போ வெடிக்கணுங்கிறதையும் தீர்மானிக்கலாம் அப்படிங்கிற வரைக்கும் இருக்குது. அப்போ இனி வரக்கூடிய காலங்களில் எந்த நாட்டுடைய ட்ரோன் டெக்னாலஜி வந்து அட்வான்ஸ்டாக இருக்குது, எந்த நாடு வந்து அதிகமாக ட்ரோன்ஸ் வச்சுருக்கு, எந்த நாட்டுடைய ட்ரோன்கள் அதிக அந்த வார்ஹெட்ஸை எடுத்துகிட்டு போக முடியுங்கிறத பொறுத்து ஒரு நாட்டுடைய வலிமை வந்து தீர்மானிக்கப்படும்.
எடுத்துகிட்டு போகுது.
இப்போ என்னென்னா, பணம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எவ்வளோ வேணால், ஏன்னா ஒரு போர் வீரனை ரெடி பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம்.
ஆமாம்,
அவங்கள ரெக்ரூட் பண்ணி அவங்கள ட்ரெயின் பண்ணி அவர் ஒரு முழுமையான, ஆமாம்,
அவங்கள உடலளவில் தயார்படுத்தணும், மனதளவில் தயார்படுத்தணும் அவங்கள.
ஒரு முழுமையான போர் வீரனை ஆக்குறது ஒரு 6 வருஷம் 7 வருஷத்துக்கான ஒரு எக்ஸசைஸ். இப்போ காசு கொடுத்தா இந்த மாதிரி கிடைக்கும். அப்படிங்கும்பொழுது இந்த ட்ரோன் வார்ஃபேர், ஆட்டோமேட்டட் வார்ஃபேர், இதில் வந்து இன்னுமே வந்து இந்த ஸ்வாம் டெக்னாலஜிஸ் எல்லாமே பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க.
ஸ்வாம் டெக்னாலஜினா?
இப்போ வந்து ஒரு 50 ட்ரோன் போகுதுன்னா அந்த ட்ரோன்ஸ் அதுக்குள்ளே வந்து கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி ஒரு தேனி கூட்டம், எப்படி ஒரு எறும்பு கூட்டம், அதெல்லாம் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டான ட்ரோன் வார்ஃபேரில் வரும்.
ஒரு தேனீ கூட்டம்.
இப்போ 500 ட்ரோனை டெப்ளாய் பண்ணிடுவாங்க.
ம்.
அந்த 500 ட்ரோன் வந்து will act as a coordinated army. எங்கேருந்து எந்த பக்கம் இருந்து வந்து அட்டாக் பண்ணுறது.
ஒரு சூப்பர் ஆர்கானிசம்.
ஆமாம், சூப்பர் ஆர்கானிசம். ஏஐ வச்சு இன்னுமே கூட வந்து பல விதங்களில் இந்த ட்ரோன் வார்ஃபேர் வந்து உலகம் எப்படி இனிமேல் சண்டை போட்டுக்குங்கிறதே மாற்றிடும். உள்நாடுகள்லையும் பயன்படுத்த முடியும்.
ம்.
உள்நாடுகள்லையும் இப்போ வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட கட்டிடத்தில் தீவிரவாதிகள் உள்ளே பூந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து மனிதர்களை அனுப்ப வேண்டியதில்லை, ட்ரோன்களை அனுப்பியே வந்து நீங்கள் வந்து அந்த நியூட்ரலைஸ் பண்ண முடியும்.
நியூட்ரலைஸ் பண்ண முடியும் அவங்க.
ஆனால் இதனுடைய ஒரு இன்னொரு பக்கம் என்னன்னு பார்த்தா, இந்த ட்ரோன்கள் போய் யாரை கொல்லுது அப்படிங்கிறதே வந்து எனக்கு தெரியாது.
ம்.
நான் வந்து ஒரு டார்கெட்டை கொடுத்து அனுப்புகிறேன், அதை போய் கொன்றும். அது தப்பான ஆளை கொன்னா கூட எனக்கு வந்து ஒரு பெரிய கில்ட்டு கிடையாது. ஒரு குழந்தைய கொன்னுச்சுன்னா கூட எனக்கு கில்ட்டு கிடையாது. ஏதோ ஒரு மெஷின் போய் கொன்னுடுச்சு. இந்த ரொபாட்டிக் வார்ஃபேருடைய முதல் கட்டம் இது.
ம்.
இன்னும் வந்து கிரவுண்டு ரோபாட்ஸ் இன்னும் வரலை, நடந்து போய் சண்டை போடுற அந்த ஹியூமனாய்டு ரோபாட்ஸ் வரலை. அதனுடைய முதல் கட்டம் தான் இந்த ட்ரோன் வார்ஃபேர்.
இல்ல, இது வந்து நீல் டிகிராஸ் டைசன் வந்து ஒரு ஒரு அவர் ஒரு பாட்காஸ்ட்ல பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு. நீங்க வந்து வில் அம்புகள் கண்டுபிடிச்சது வந்து ஒரு இன்னொருத்தனை போய் ஒரு சண்டையில ஒரு ஆயுதத்த வச்சு அவன குத்தியோ, இல்ல வேற விதங்கள்ல கொல்றதுக்கு வந்து ஒரு ஒரு மன அது பக்குவம்னு நம்ம சொல்ல முடியாதுன்னு நெனைக்கிறேன். ஆனா ஒரு மனநிலை வேணும். ஆனா எனக்கு வந்து அதெல்லாம் தேவையில்ல. நான் இங்கேருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளி இருக்கிற ஒருத்தன வந்து இங்கேருந்து நான் பெரிய அந்த கில்ட் இல்லாம அவனோட கண்ண நான் வந்து பார்க்க தேவையில்ல. அப்படிங்கிறப்போ மனிதர்களுக்கு அந்த ஒரு போர்ல சண்டையிட்டு ஒரு எதிரிய கொல்றதுக்கு தேவையான அந்த துணிவுங்கிறதே தேவையில்லாம போச்சு. இன்னைக்கு வந்து நம்ம அதுலேருந்து தாண்டி இப்ப ஒரு ட்ரோன்ல வந்து நான் அவன நேர்ல கூட பார்க்க தேவையில்ல. நீங்க ஒரு ஒரு துப்பாக்கியில நான் சுடணும்னா கூட நான் அந்த ட்ரிக்கர இழுக்கணும். ஆனா இந்த ட்ரோன்ல வந்து எனக்கு அது கிடையாது. அப்போ நீங்க சொல்ற மாரி இன்னுமே போர்களுக்கு வந்து வீரர்களே தேவையில்லையோ? You need அந்த ட்ரோன் ஆப்பரேட்டர்ஸ் மட்டுமே வந்து உங்களுக்கு ஆயிடுவாங்களோ?
அதான் நான் சொன்ன இந்த ஸ்வாம் பிஹேவியரில் வந்து ட்ரோன் ஆப்ரேட்டர்ஸும் தேவையில்லை.
ம். அதுவே
ஆமாம், நீங்கள் ஒரு அல்காரிதம் வச்சுருப்பீங்க, அதுவே அதுக்குள்ளே பேசிக்கும்.
ம்.
அதுவே வந்து எந்த நேரத்தில் திரும்பி வரணும்னு தெரியும், எந்த நேரத்தில் ஸ்டார்ட் ஆகணும்னு தெரியும்.
ம்.
இப்போ வந்து மனிதர்கள் வந்து அதை ஆக்ட் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு அங்கேருந்து வந்துச்சு, ஒரு இங்கே வந்து ஒரு எக்ஸ்ப்ளோஷன் நடந்துச்சுன்னா இமீடியட்டாக இந்த ட்ரோன்ஸ் கிளம்பிடும்.
ஓகே.
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதில் பண்ண முடியும், பண்ணிகிட்டு இருப்பாங்க ஆல்ரெடி.
ஒரு ஒரு நாட்டினுடைய இராணுவ வல்லமை வந்து அவங்க எவ்வளோ விமானம் தாங்கி கப்பல்கள் வச்சிருக்காங்க, எவ்வளவு உயர் ரக போர் விமானங்கள் வச்சிருக்காங்கங்கிறதுலேருந்து, அவர்களுடைய இந்த ட்ரோன் தொழில்நுட்பம் எவ்வளவு தூரம் வளர்ந்திருக்குங்கிறத நோக்கி.
அதற்கு ஒரு காரணமும் இருக்குது. இந்த ட்ரோன் தொழில்நுட்பங்கள், இந்த மாதிரி மைக்ரோவார் அப்படிங்கிறது ஏன் வளருது அப்படின்னா, எல்லா நாடுகளும் இப்போ வந்து பெரிய நாடுகள் எல்லாமே வந்து நியூக்ளியர் பவர் ஸ்டேட்ஸாக மாறிடுச்சு.
ம். ம்.
இப்போ இந்தியா கிட்ட நியூக்ளியர் பவர் இருக்குது, சைனா கிட்ட இருக்குது, பாகிஸ்தான் கிட்ட இருக்குது. இன்றைக்கி இருக்கிற பொருளாதார சூழல் வந்து உலகம் முழுக்க கனெக்டடாக இருக்குது. அப்போது யாருமே ஒரு ஆல் அவுட் வார்னு போய் சண்டை போடக்கூடிய ஒரு சூழலில் இந்த உலகம் கிடையாது.
They cannot afford it.
எங்கே சண்டை நடந்தாலும் எல்லா நாடுகளும் பாதிக்கப்படும். அப்போது சண்டையை வந்து ஒரு கண்ட்ரோல்டாக நடத்தணும், குட்டியாக நடத்தணுங்கும்போது பெருசு பெருசான ஆயுதங்களை தேடி போய்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம் போய் இப்போ அந்த ஆயுதங்கள் வந்து சின்னதாக இருக்கணும், துல்லியமாக இருக்கணும். நான் ஒரு சண்டை ஆரம்பிக்கிறதுனே தெரியக்கூடாது, அதே நேரம் முடிக்கிறதும் தெரியக்கூடாது. இப்போ நான் வந்து ட்ரோன் அனுப்பிச்சு அடிச்சிட்டேன் அப்படின்னா I can say நான் அனுப்பவே இல்லைன்னு என்னால் முழுக்க முழுக்க மறுத்துற முடியும்.
ஆமா.
இன்றைக்கி வந்து இந்தியா அனௌன்ஸ் பண்ணிட்டு நடத்துனதுனால நாங்கள் ட்ரோன் அனுப்பணும்னு ஒத்துக்கிறாங்க. நாளைக்கே வந்து இது ஒரு பிரச்சனை வருது, எனக்கு வந்து நான் மக்கள்கிட்ட அனௌன்ஸ் பண்ண வேண்டியதில்லை, ஆனால் ஒரு 100 ட்ரோன் அனுப்பி அடிக்கிறேன்னு வச்சுக்கேன், நான் வந்து ஒத்துக்க வேண்டியதில்லை, அது என் ட்ரோன் கிடையாது, நீங்கள் வந்து உங்கள் நாட்டிலேயே ஏதோ வெடிச்சிருச்சு அப்படின்னு மறுக்க முடியும். இதுவே நீ ஒரு ரஃபேல் ஜெட்டையோ இல்லை வந்து ஒரு விமானம் தாங்கி கப்பலையோ அனுப்புனீங்கன்னா அது ஒரு வார் அப்படின்னு டிக்ளேர் பண்ணுற மாதிரி ஆகும்.
டிக்ளேர் பண்ணணும்.
அப்போ இந்த மாதிரி சிறிய அளவிலான சண்டைகள், நியூக்ளியர் வார், அது ஒரு முழு போராக மாறாமையே சண்டைகள் நடப்பதற்கு இந்த ட்ரோன் வார்ஃபேர்ஸ் நமக்கு வந்து ஹெல்ப் ஆகும். யுக்ரைன் ரஷ்யா வார் வந்து கிட்டத்தட்ட முழுக்க முழுக்க ட்ரோனில் தான் நடந்துச்சு. அதனால் எனக்கு தெரிஞ்சு வந்து இனிமேல் சண்டைகள் ட்ரோன்கள் மூலமாக தான் நடக்க போகுது.
மைக்ரோ வார்ஸ்.
ஆமாம், micro wars, cyber warfare, economic ஃப்ரண்ட்டில் வார் நடக்கும்.
ம்.
யாருமே போய் நேராக வெற்றிவேல் வீரவேல்னு போய் சண்டை போட போகிறதில்ல.
இன்னொன்னு இது மூலமா வந்து இதுக்கு முன்னாடி போர் அப்புட்ன்னா, அந்த எல்லைகள்லங்கிறதும் மாறிடும்னு நெனைக்கிறேன். இப்ப அவங்க வந்து ஒரு ஒரு செட் ஆஃப் ட்ரோன்ஸ எப்படியோ இங்க சென்னை பக்கத்துல கொண்டு வந்தாங்கன்னா, நீங்க சென்னையிலயோ இல்ல மதுரையில வந்து நீங்க ஒரு தாக்குதல நடத்தணும்னா நடத்த முடியும்.
ஆமாம்
இதுக்கு முன்னாடி பெரிய லெவல்னா அவங்க வந்து வங்கக்கடல்ல ஒரு விமானம் தாங்கி கப்பல கொண்டு வந்து நிறுத்தணும்.
ஆமாம்.
அங்கேருந்து கொண்டு வரணுங்கிற தேவையெல்லாம் இன்னைக்கு இல்ல. ஸோ போருங்கிறது வந்து இன்னைக்கு எங்க வேணா நடக்கலாம். ஒரு எல்லைகள்ல மட்டும் நடக்கிறதுங்கிறது அப்படிங்கிறதும் மாறிப்போச்சு.
இல்லை, எல்லைகளில் போர் நடக்கிறது என்னென்னா, நான் அடையாளத்துக்காகத்தான் போர் நடத்த முடியும். இன்றைக்கி நிஜமாகவே போய் ஒரு நாட்டை இன்னொரு நாடு தாக்கிட முடியாது.
ம்.
அடையாளத்துக்காக நடத்தும் போது எல்லையில் மாற்றி மாற்றி சுட்டுக்குவாங்க.
ம்.
இப்போ போஃபர்ஸு அந்த கார்கில் போரில் என்ன நடந்தது? உள்ளே இருக்கக்கூடிய எதுவுமே பாதிக்கப்படல. நீ சுட்டேன், நான் சுட்டேன், நான் வந்து கிளைம் பண்ணிக்கிறேன், எங்கிட்ட இவ்வளோ பேர் செத்துட்டாங்க, நான் கிளைம் பண்ணுறேன், எங்கிட்ட இவ்வளோ பேர் செத்துக்கிறாங்க, உன்னோட மக்களும் ஹாப்பி, என்னோட மக்களும் ஹாப்பி, நாங்கள் ரெண்டு பேரும் போயிடுவோம்.
ம்.
இதில் நடுவில் சாகிறது வந்து கொஞ்சம் இராணுவ வீரர்கள், அந்த எல்லையில் இருக்கக்கூடிய மக்கள் தான் இறந்துருப்பாங்க. இன்றைக்கி நடந்த போர்லேயும் அதே தான் நடக்குது. எந்த நாடுமே முழு சண்டையில் வந்து ஈடுபட மாட்டாங்க. அவங்களால முடியும்னாலுமே அவங்க ஒரு டெல்லியவோ ஒரு இஸ்லாமாபாத்தையோ வந்து தாக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து ரெண்டு நாடுமே சுத்தமாக அழிஞ்சு போய் அடுத்து ஒரு 50 வருஷத்துக்கு எதுவுமே பண்ண முடியாத ஒரு நிலைமைக்கு ஆகுங்கிறது வந்து இப்போ எல்லா நாடுகளுக்குமே, அமெரிக்கா உட்பட எல்லா நாடுகளுக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயந்தான்.
தெரிஞ்சு போச்சு. ஸோ அப்ப நீ வந்து இப்ப அவன் வந்து ஒரு ஒரு நியூக்ளியர் வார்ஹெட்ட நம்மள நோக்கி அனுப்புறான்னா, நம்ம இருக்கிற எல்லாத்தையும் அவன நோக்கி இறக்கி தரமட்டமாக்கிரணும். இதுக்கு மேல எந்திரிக்க கூடாதுங்கிற லெவலுக்கு அந்த இன்னொரு நாடு பண்ணிரும்.
ஆமாம், அதில் இன்னொரு கவனிக்க வேண்டியது, அவங்ககிட்ட ஒரு வார்ஹெட் இருக்கா, 5 இருக்கா, 10 இருக்கா, டிஃப்ரென்ஸே கிடையாது. அமெரிக்கா கிட்ட 4000 இருக்குது, பாகிஸ்தான் கிட்ட 130 இருக்குது, இந்தியா கிட்ட அதை விட குறைவாக தான் இருக்குது.
ம்.
ஆனால் என்னென்னா, பாகிஸ்தான் கிட்ட ஏன் 130 இருக்குன்னா, இந்தியாவுடைய பரப்பளவு பெருசு, ரஷ்யாவுடைய பரப்பளவு பெருசு, அமெரிக்கா நிறையா மேனுஃபேக்சர் பண்ணி வைக்கணும்.
ம்.
ஆனால் இந்தியா வந்து பாகிஸ்தான் தான் நம்ம எதிரி.
ம்.
பாகிஸ்தான் வந்து கிட்டத்தட்ட நம்மளுடைய ஒரு ஸ்டேட் அளவு தான் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு 120 வச்சு அதை வந்து 10 தடவை அழிக்கலாம்.
ஆமா.
ஸோ ஆனால் நியூக்ளியர் வாரை பொறுத்த வரைக்கும் நியூக்ளியர் வார்ஹெட் இருக்கா இல்லையாங்கிறது ஒரே ஒரு கேள்வி தான்.
ம்.
அது இருந்துச்சுனாலே நீ வந்து size doesn't matter.
The size doesn't count, doesn't matter.
அவன் ஒன்றை போட்டானாலே உன் நாடு காலி. இட்ஸ் எல்லாரும் சாக போகிறதில்ல. ஆனால் வந்து அதனுடைய பாதிப்புகள் வந்து மீள முடியாதவையாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரே ஒரு நியூக்ளியர் பாம்லேயே வந்து உலகம் கண்டுபிடிச்சிருச்சு.
நம்மளுக்கு புரிஞ்சிருச்சு. நிச்சயமா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய வாரே இல்லை. இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் சண்டை போடணும் அப்படிங்கிற ஆசையே இல்லை. சொல்லப்போனால் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அந்த இரண்டாம் உலகப் போர் தான் காரணம்.
ஆமா.
அதனால் drone warfare is going to stay. அது வந்து இன்னும் இன்னும் அட்வான்ஸ்டு ட்ரோன்ஸ் வரும். இன்றைக்கி எப்படி நம்ம வந்து அக்னி பிருத்திவின்னு கொண்டாடுறோமோ அந்த மாதிரி ட்ரோனுடைய மாடல்ஸை வச்சு நம்மளுடைய மக்கள் வந்து புல்லரிச்சிட்டு இருப்பாங்க.
ஆனா இதில கடைசியா வந்து இதில இன்னொரு ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு நியூக்ளியர் வார் ஹெட்டோ, ஒரு போர் விமானமோ, ஒரு விமானம் தாங்கி கப்பலோ, ஒரு ஒரு சாமானியனுக்கு வந்து அத வாங்குறதோ, அத இயக்கிறதுக்கோ வந்து வாய்ப்பில்ல. ஆனா, இன்னைக்கு வந்து நான் செலவு பண்ணேன்னா Amazonலேருந்து நான் ஒரு ட்ரோன வாங்க முடியும். அப்ப இத எப்படி ரெகுலேட் பண்ண போறோங்கிறது வந்து இன்னொரு பெரிய சேலஞ்சா இருக்க போகுதுன்னு நெனைக்கிறேன்.
கண்டிப்பாக. இல்லை, military drones it is not easy to buy, but not impossible for somebody to make.
ah.
ஆனால் அதில் யூஸ் பண்ணுற வார் ஹெட்ஸை வாங்குறது அதை விட சிக்கலான ஒரு விஷயம். ஆனால் ட்ரோன் ஆஸ் அ டெக்னாலஜி இப்போ வந்து யூஎஸில் there are many places Amazon delivery வந்து அவன் ட்ரோனில் பண்ண ஆரம்பிக்கிறான். இந்தியாவில் வந்து ட்ரோனுக்கு கவர்மெண்ட் வந்து தனியாக ஒரு ஃபண்டிங் கொடுத்து ட்ரோன் ஸ்டார்ட் அப்ஸுக்குன்னே வந்து ஒரு தனி ஃபண்ட் இருக்குது. நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. சில கம்பெனிஸ் வந்து பப்ளிக் லிமிட்டடாகவும் மாறி இருக்குது. எதுக்குன்னா இந்த ட்ரோனில் மூலமாக டெலிவர் பண்ணுறது, ட்ரோன் மூலமாக சர்வைலன்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் ப்ரைவேட் இண்டஸ்ட்ரியாகவே டெவலப் ஆகிட்டுருக்கு.
அந்த மிலிட்டரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் மாரி இங்க அத
இங்கே வந்து ட்ரோனுக்குன்னே தனியாக ஒரு இண்டஸ்ட்ரி ஒன்று டெவலப் ஆகிட்டுருக்கு.
ஓகே. சைனீஸ் ப்ராவர்ப் ஒண்ணு சொல்லுவாங்க. Let may you live in interesting times அப்படின்னு. அது வந்து அது எப்படி வந்து ஒரு ஒரு ஏதாவது அங்க வந்து அவங்க ஒரு சாப வார்த்தையா சொல்லுவாங்க. அது எப்படி இன்ட்ரஸ்டிங் டைம்ஸ்ல வாழ்றது வந்து சாபமா இருக்கும் அப்படின்னா, these are all interesting times. ஏன்னா நாளைக்கு எங்க வேணாலும் வந்து இந்த சண்டை நடக்கலாம் அப்படிங்கிறப்போ we all live in interesting times. என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். நன்றி ஷாம்.
கண்டிப்பாக. Thank you Siva.